வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் கோவை ஞானி அவர்கள் எழுதிய மனித வரலாறு என்ற தலைப்பின் கீழ் அமைந்த கட்டுரையை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ மனிதன் அப்படிங்கிறவன் எப்படி உருவானான்? அப்போ மனிதன் எப்படி விலங்குகள்லிருந்தும் பறவைகள்லிருந்தும் வேறுபடுறான் அப்படிங்கிற அந்த ஒரு வரலாறை, அந்த மனிதன் வந்த வழியை இந்த கட்டுரை மூலமாக கோவை ஞானி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்போ நாம் கட்டுரைக்குள்ளே போகலாம். விலங்குகள், பறவைகள் முதலியவற்றிலிருந்து மனித வாழ்க்கை எவ்வாறு வேறுபடுகிறது என்பது ஒரு முக்கியமான கேள்வி. மொழி மனிதனை வேறுபடுத்துகிறது என்பது ஒரு கூற்று. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, விலங்குகள், பறவைகள் இப்படி எல்லாமே இருந்தாலும் மனிதனும் ஒரு உயிர் தான், விலங்குகளும் பறவைகளும் உயிர் தான். இருந்தாலும் அந்த மொழி அப்படிங்கிற வகையில் மனிதன் மட்டும் வேறுபடுகிறான். ஏன்னா மனிதன் மட்டும்தான் பேசக்கூடிய ஆற்றல் உள்ளவன். அப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அப்போ விலங்குகளும் பறவைகளும் அதற்குன்னு ஒரு மொழி இருக்கும் இல்லையா, அதில் பேசிக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுவும் பேசிக்குது. இருந்தாலும் மனிதனுக்கு அப்படிங்கிறது மொழி ஒரு தனி அடையாளமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுத்தறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று அது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மனிதனுக்கு தான் முக்கியமாக வரலாறு இருக்கிறது, அவனுக்குள்ள நிறைய கலைகள் இருக்கிறது, அவனுக்குள்ள நிறைய வளர்ச்சி இருக்கிறது. அதையெல்லாம் நாம் கண்டுபிடிக்கணும். அதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத சில குறிப்புகள் மூலமாக அவர் சொல்கிறார். அப்போது சில நிகழ்ச்சிகளை இங்கே அப்படியே பட்டியலிட்டுட்டே வர்றாரு கோவை ஞானி அவர்கள். சில மாதங்களுக்கு முன்னாடி அவர் நாளிதழில் படித்த ஒரு செய்தியை சொல்கிறார். அதை அவரால் மறக்க முடியல அப்படின்னு சொல்கிறார். ஒரு திருநாள், ஏதோ ஒரு விழா காலம் போல், அதாவது ஒரு தீபாவளியோ பொங்கலோ அந்த மாதிரியான ஒரு நாள். ஒரு தாத்தா என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய 2 பேரன்களை பார்க்கறதுக்காக தன்னுடைய மகன் வீட்டுக்கு போகிறார். அங்கே அந்த தந்தைக்கும் மகனுக்கும் இடையில மனத்தாங்கல், கொஞ்சம் மனக்கசப்பு. அதனால் அந்த பேர குழந்தைகளை பார்க்க முடியாமல் அந்த தாத்தாவை மகன் தடுத்துடுறார். அப்போது பார்க்க முடியாத அந்த சூழலில் தாத்தா வீட்டுக்கு வர்றாரு. இப்போது அங்கே ஒரு நிமிஷம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சிந்திக்க சொல்கிறாரு கோவை ஞானி அவர்கள். அவருக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. உடனே அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்த உடனே பேரனை மகன் பார்க்க விடலையே, பேரன்களை பார்க்க விடலையேங்கிற அந்த வருத்தத்தில் கதவை சாத்திட்டு தாழ் போட்டுட்டு தூக்கில் தொங்கிடுறார். இப்படி நடக்கிறத நம்ம கொஞ்சம் கூட நினச்சிருக்க மாட்டோம். ஆனாலும் இப்படி நடந்துருச்சு. அப்போது தன்னுடைய பேர குழந்தைகளை பார்க்க முடியலை. அது ஒரு நல்ல நாளில் எவ்வளவு ஆசையாக அந்த குழந்தைகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போயிருப்பார். இப்போ மகன் தன்னோடு பேசலை அப்படின்னாலும் பேர குழந்தைகளை பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் ஒரு தாத்தாவாக அவரால் இருக்க முடியலை. அப்போ நம்ம உயிர் வாழ்கிறதுல அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் இறந்து போயிட்டார்.
அப்போ எல்லா சமயங்கள்லையும் இப்படி நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மாதிரி நடக்குது. அப்போ இப்படி நேரப்பெல்லாம் மனுஷன் தனக்குள்ளேயே செத்து போகிறான். இப்படி மனுஷனுக்கு மனுஷன் எத்தனையோ மரணங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இப்படி வாழக்கூடிய வேதனைகளோடவும் சில பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையை நிறைவான ஒரு வாழ்க்கையாக வாழணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கோவை ஞானி அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பண்டித ஜவஹர்லால் நேரு, நம்முடைய நாட்டினுடைய பிரதமராக இருந்தவர், அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை கோவை ஞானி அவர்கள் குறிப்பிடுகிறார். அதை வந்து எதன் மூலமாக குறிப்பிடுறாருன்னா, நேரு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு சுயசரிதை எழுதியிருக்கிறார். ஆட்டோபயோகிராஃபின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கள பற்றி அவங்கள எழுதுறது. அதில் எழுதி வைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை இங்கே கோவை ஞானி அவர்கள் குறிப்பிடுறார். நேருக்கு கமலாவோட திருமணம் நடக்குது. நண்பர்களோட சேர்ந்து மானசரோவர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகிறார். அது வந்து பனிப்பாறைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி. அப்போது அந்த மலைப்பகுதியில் தான் போகணும். காலில் பார்த்தீங்கன்னா ஆணி அடித்த கனமான செருப்பு போட்டுக்கிட்டு போகணும். அப்போ தான் மலைச்சரிவில் ஏற இறங்க முடியும். அப்புறம் அங்கே போகிறப்போ கயிற்றோடு நம்மளை இணைச்சிக்கணும். அப்படித்தான் நேரு என்ன பண்ணுறாருன்னா அந்த மானசரோவருக்கு போகிறார். அப்போ திடீர்னு பனிப்பாறை உடஞ்சிருச்சு. அப்படியே ஆழம் தெரியாத ஒரு பெரிய குழியில் நேரு விழுந்துடுறாரு. சில நிமிடங்கள் நேரு வந்து அப்படியே அந்த அந்த கயிற்றோட அந்தரத்தில் தொங்கிட்டு இருக்கிறாரு. மனசில் எத்தனையோ எண்ணங்கள். அப்புறம் நேரு மேலே இழுக்கப்பட்டார். சாவிலிருந்து நேரு வந்து தப்பிச்சிட்டார். இருந்தாலும் அந்த அந்த பயத்திலிருந்து அவர் வெளிவர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அப்போது நேரு முடிவு பண்ணிக்கிறாரு, இனி வந்து நாம் சொந்த நலன்களுக்காக வாழ முடியாது. அப்போ தன்னை பொறுத்தவரையில் இன்றைக்கி சாவு வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். இப்போ தனக்கான சொந்த வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இனி உலகத்துக்காகத்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து நேரு வந்துட்டதா அந்த சுயசரிதையில் நேருவே குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படித்தான் நேரு வாழ்ந்தாரா அப்படிங்கிற கேள்வி முக்கியம் இல்லை. ஆனால் நேருவுக்குள்ள அது நாள் வரைக்கும் வளர்ந்து கொண்டிருந்த இந்த பொதுநல உணர்வு இப்போ தான் முழுமையாக வெளியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு கோவை ஞானி. அது மட்டும் இல்லாமல் மனிதன் இயற்கையோடும் சமூகத்தோடும் வாழ்கிறான், வளர்கிறான், மனிதனாகிறான். வரலாற்றின் வழியே தான் இந்த உறவே நமக்கு ஏற்பட்டது. இப்போ நேரு இயற்கை அறிவியல் மட்டுமல்ல, சமூக வரலாறும் கற்றவர். இப்போ நேரு வந்து இயற்கை மட்டுமல்ல, அறிவியல் மட்டுமல்ல, சமூக வரலாறும் கற்றவர்னு குறிப்பிடுறாரு. நிறைய கலைகள் கற்றவர். அப்போ 2000 ஆண்டுகளுக்கு மேலாக உலக அளவில் வளர்ச்சி பெற்ற வரலாற்று போக்குகள் கற்றவர். இவையெல்லாம் ஒருங்கு கூடிதான் நேருவை இந்த மாதிரி ஒரு உலகத்துக்காக மக்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறதாக இங்கே கோவைஞானி அவர்கள் குறிப்பிடுகின்றார். இப்படி எத்தனையோ மனிதர்களை, அறிவாளிகளை, கலைஞர்களை, அறிவியல் அறிஞரை நாம் குறிப்பிட்டு போக முடியும். அப்போ 20,000 30,000 ஆண்டுகளாக மனிதன் பல்லாயிரம் அனுபவங்களோட வளர்ந்து வருகிறான். நிலத்தோடும் நீரோடும் இயற்கையோடும் வானத்தோடும் அவன் வந்து உறவுல தழைத்திருக்கிறான். மனித சமூகத்தில் எத்தனையோ முரண்பாடுகள் இருந்திருக்கு. அதையெல்லாம் கடந்து இந்த மனிதன் வந்து மேலேறி வந்திருக்கிறான். சூரியன் சந்திரன் தொடங்கி ஆயிரக்கணக்கான பதிவுகள் அந்த மனிதனுக்குள் பதிந்து கிடக்கின்றன. அதனால மனிதன் தனியான ஆள் கிடையாது. பார்க்கறதுக்கு தனி மனிதன் போல ஒரு உருவம் இருக்கு. ஆனால் இவனுக்குள்ளேயும் வானம் இருக்கு, பறவைகள் பாடுது, சமூகம் இவனுக்குள்ள இவனை வளர்த்திருக்குது, தனக்குள்ள இவன் வந்து புரிந்து கொண்டிருக்கிறான். அப்போ இவன் தனி ஆள் கிடையாது. இவனுக்கு வயது 50ஓ 100ஓ அல்ல. அந்த உணர்வுல பார்க்குறப்போ இவன் மனிதன். இவனுக்குள்ள புத்தன் இருக்கிறான், இயேசு வாழ்கிறான், அவங்களோடு இணைந்து வாழ்கிறான். நான் யார் அப்படிங்கிற கேள்வி எழுப்பி அந்த தன்னை தேடி செல்கிற அந்த உணர்வை பெறும்போது தான் நம்ம மனிதன் அப்படிங்கிறத உணர முடியும். அப்போ தன்னைத்தானே தேடணும். அப்படி தன்னைத்தானே தேடும்போது தான் அவன் மனிதனாகிறான். மற்றவர்களுக்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவனாக அவன் மாற்றமடைகிறான் அப்படிங்கிறத கோவை ஞானி அவர்கள் தெரிவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவன் எப்பவுமே தனியாளாக தன்னை பார்க்க முடியாது. இவனுக்குள்ள அவனுடைய பெற்றோர் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, உறவினர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா காலங்களையும் அவனால் உணர முடியும். இவனுக்குள்ள இன்னுமே அந்த ஆதி மனிதன் இருக்கிறான். அந்த முதல் மனிதன் சொல்லுவாங்க இல்லையா, உலகத்தில் தோன்றிய முதல் மனிதன், அவன் இவனுக்குள் இருக்கிறான், மனிதனுக்குள் இருக்கிறான் அப்படிங்கிறத தெரிவிக்கிறாரு ஞானி அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கடவுளை இவன் தான் வடிவமைச்சான். அப்படிப்பட்ட அந்த மனிதன் தன்னை கடவுளாகவும் உணர முடியும். அப்படி உணரும்போது இவன் வந்து தனக்காக வாழ முடியாது. சாப்பாட்டில், வாழ்க்கை வசதிகளில் இவன் வந்து சந்தோஷமாக வாழ்ந்துட முடியாது. ஊருக்காக, உலகத்திற்காக இவன் வந்து தன்னை விட்டு கொடுப்பான். அப்படி விட்டு கொடுக்கும்போது தான் அவன் வந்து மனிதனாக மாறுகிறான். அப்போ அவன் மனிதனாக மாறும்போது அந்த உணர்விலிருந்து நேரு பிறக்கிறார், புத்தர் தோன்றுகிறார். அப்போ உயிர்களுக்கு வந்து துன்பம் தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அவனால் போக முடியும். இந்த மனிதனால் எத்தனையோ கெட்டதையும் செய்ய முடியும். இவனுக்குள்ளேயும் மனிதன் இருக்கிறத கண்டுகொள்வதற்கு அவன் முயற்சி செய்யணும். அப்போ திரும்ப திரும்ப சொல்லலாம், விலங்குகளிலிருந்து மனிதன் வேறுபடத்தான் செய்கிறான். விலங்குகளுக்கு இத்தகைய வாய்ப்பு கிடையவே கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்னு சொல்லி கோவை ஞானி அவர்கள் இந்த கட்டுரையை முடிக்கிறார். அப்போ இதன் மூலமாக கோவை ஞானி என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பல்வேறு ஆற்றல்கள் இருக்கின்றன, பல்வேறு நல்ல குணங்கள் இருக்கின்றன, தீய குணங்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்போ இதையெல்லாம் கடந்து ஒரு மனிதன் எப்போ தன்னை மனிதனாக உணர ஆரம்பிக்கிறானோ அப்பவே அவனுக்குள்ள அந்த பொதுநல உணர்வு அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துவிட ஆரம்பிக்கும். அப்போ அந்த பொதுநல உணர்வு வந்துட்டாதான் அவன் வந்து மனிதனாக இருக்க முடியும். இப்போ பறவைகளோ விலங்குகளோ மற்ற பறவைக்கோ விலங்குகளுக்கோ ஏதாவது செய்யணும்னு நினைக்காது. ஆனால் மனிதனால் அதை செய்ய முடியும். ஒரு ஆபத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மனிதனை காப்பாற்ற முடியும். துன்பத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு உயிரை எப்படியாவது பிழைக்க வைக்க முடியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் மனிதனுக்கு இருக்கிறது. அப்போ மனிதனுடைய வரலாறு அப்படிங்கிறது ஆதி மனிதன் காலம் தொட்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஆதி மனிதனும் வாழ்கிறான்.
அத்தனை 20,000 வருஷம், 30,000 வருஷம், 1000 வருஷம், 2000 வருஷம்னு சொல்லலையா, எத்தனை வருஷம் மனிதன் வாழ்ந்திருக்கிறானோ அத்தனை மனித சிந்தனையும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் பொதிஞ்சு கிடக்குது. ஆனால் மனிதன் அதை எப்போ தெரிஞ்சுக்க முடியும்னா, தன்னை பற்றி சிந்திக்கும் போது தான் யார், தான் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம், எதற்காக நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு எப்பொழுது ஏற்படுகிறதோ அப்போ தான் அவன் தன்னை உணர்ந்து கொள்ள முடியும். அவன் முழுமையான மனிதனாக மாற முடியும். மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பொதுநலம் கொண்டவனாக மாற முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தனையை இந்த மனித வரலாறு அப்படிங்கிற கட்டுரை மூலமாக கோவை ஞானி அவர்கள் நமக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ரொம்பவுமே சிறப்பான கட்டுரை. அப்போ மனிதன் முதல்ல தன்னை உணர்ந்தால் அவன் நிச்சயமாக பொதுநலம் கொண்ட ஒரு மனிதனாக உருவாவான். இதனால தான் மற்ற பறவைகள் விலங்குகளிலிருந்து மனிதன் வேறுபடுகிறான். மற்ற விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் இந்த சிந்தனை கிடையாது அப்படிங்கிறத இந்த கட்டுரை மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார் கோவை ஞானி அவர்கள். மிக்க நன்றி.